மாமல்லபுரம் அருகே பெண்களிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்த தம்பதி மீது புகார் அளிக்கப்பட்ட நிலையில் கணவனை போலீசார் கைது செய்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் பட்டிப்புலம் மீனவர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராஜா, துளசி தம்பதியினர். இவர்கள் தீபாவளி சீட்டு நடத்தியதோடு 1 லட்சம் ரூபாய் கொடுத்தால் ஒரே மாதத்தில் 2 லட்சம் ரூபாய் தருவதாகவும் கூறி பணம் வசூலித்துள்ளனர். இதனை நம்பி அப்பகுதி பெண்கள் பல கோடி ரூபாயை ராஜா, துளசி தம்பதியிடம் தந்துள்ளனர். குறிப்பாக நொச்சிக்குப்பத்தைச் சேர்ந்த நித்யா என்பவர் தனது பணத்தை மட்டுமின்றி தனக்கு தெரிந்த 15 பேரிடம் பணம் வசூலித்து 5 கோடி ரூபாயை தந்துள்ளார். இதன் பின்னர் அத்தம்பதியினர் பணத்தை தராமல் அலைக்கழித்துள்ளனர். இதனையடுத்து மோசடிக்கு ஆளானவர்கள் வீட்டை முற்றுகையிட துளசியும் ராஜாவும் தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் போலீசாரிடம் புகார் அளித்த நிலையில் தலைமறைவாக இருந்த ராஜா கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் விசாரணை நடத்தி வரும் போலீசார் தலைமறைவாக உள்ள துளசியை தேடி வருகின்றனர்.
வீடு வாசல் இடம் எங்க அம்மா எங்களுக்காக சேர்த்து வச்ச 80 சவரன் எல்லாத்தையுமே நான் வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் இழந்துட்டேன் சார்.
உனக்கு எத்தனை கோடி சொன்ன அதை சொல்லு. எத்தனை கோடி சொன்ன? உனக்கு எத்தனை கோடி சொன்ன?
எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு 15 கோடி தரேன்னு சொன்னாங்க சார். லாஸ்டா அந்த காசு வரலன்னா வெறும் 35 லட்சம் தான் வரும். அப்ப நான் இத்தனை பேருக்கு நான் வாங்கி கொடுத்தேன் கோடி கணக்குல, எப்படி நான் கடனை அடைப்பேன்னு நான் கேட்டதுக்கு, நீ இந்த காசு கட்டினாதான் வீடம் வித்து திருநங்கை கிட்ட மறுபடியும் என் வீடு, என் தங்கச்சி வீடு, எங்க அப்பா வீடு இருக்கிற டாக்குமெண்ட் அடமானம் வச்சு லாஸ்டா 10 லட்ச ரூபாய் வாங்கி கொடுக்குறேன். நான் பயமா இருக்கு, ஏன்னா யாருன்னா வந்து அடிப்பாங்க, மூஞ்ச மூடிட்டு தலையை முக்காடு போட்டுக்கிட்டு திரும்ப எங்க வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு இப்ப கையெழுத்து போட்டே ஆகணும், அந்த வீடை என் பேர்ல எழுதிட்டா நாங்க எங்க போவோம், வீடை எழுதி கொடுத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.